யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கூறிய கணியன் பூங்குன்றனாரின் வம்சங்களா நாம்? அந்த எண்ணம் நமக்கு இருக்கின்றதா? வணக்கம். Thamizhum Dravidamum மீண்டும் உங்களை வரவேற்கின்றது. கடந்த பதிவை நான் கூறியிருந்த போது கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற அந்த புறநானூற்று பாடலை மேற்கோள் காட்டியிருந்தேன். அந்த பாடலை நான் ஒரு விசை நின்று மனதில் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதை ஒரு பாடலாகவோ ஒரு வாக்கியமாகவோ என்னால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அதை அவ்வாறு புறந்தள்ளிவிட்டு செல்லவும் முடியவில்லை. இந்த புறநானூற்று பாடலின் அந்த முதல் வரி என்னை பொறுத்தவரை நம்முடைய தமிழ் சமுதாயத்தின் ஒரு நாகரீகத்தின் அடையாள மொழியாகவே, ஒரு கண்ணாடி பிரதிபலிப்பாகவே எனக்கு தெரிந்தது. அந்த யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற அந்த வாக்கியத்தை கூறிய கணியன் பூங்குன்றனார் தமிழ் வரலாற்றில் வரிசையில் மிகப்பெரிய இடத்தை பெறவில்லை என்றாலும் அவருடைய இந்த வரிதான் தமிழ் நாகரீகத்தின் ஒரு பிரதிபலிப்பாக, ஒரு உரைகல்லாக இருக்கின்றது என்பதை நாம் புறந்தள்ளிவிட முடியாது. யார் இந்த கணியன் பூங்குன்றனார்? கணியன் பூங்குன்றனாரை பொறுத்து நாம் பார்க்கும் பொழுது அவருடைய காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டு முதல் கிமு ஒன்றாம் நூற்றாண்டுக்குள் இருந்திருக்கின்றது என்று கூறுகின்றனர். எப்படி இருப்பினும் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு நூறாண்டுகளுக்கு முன்பாவது அவர் பிறந்திருக்க வேண்டும் என்பதே வரலாற்று ஆய்வாளர்களின் கருத்து. இவர் பிறந்த ஊர் இன்று சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மகிபாலன்பட்டி என்ற கிராமத்தில் அவர் பிறந்ததாக கூறப்படுகின்றது. இந்த கணியன் பூங்குன்றனார் ஒரு கணிதன், அதாவது அஸ்ட்ராலஜர் என்று கூறுவார்கள், ஜோதிடர் என்று சிலர் கூறுகின்றனர். எது எப்படியும் இருக்க அவர் கூறிய அந்த முதல் வரிதான் தமிழ் சமுதாயத்தின் அடையாளமாக வாழ்வியலை படம் படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு வரியாக அமைந்தது என்பதை நாம் மறக்க முடியாது. இந்த கணியன் பூங்குன்றனார் எழுதிய அந்த யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற அந்த பாடல் புறநானூற்றில் நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது பாடலாக வருகின்றது. இந்த பாடலின் அடுத்த இரண்டு அடுத்த வரியும் மிகவும் சுவைபட வாழ்வியல் உண்மையை சுலபமாக சாதாரணமாக போகின்ற போக்கில் எடுத்து காட்டுகின்ற காட்டுகின்ற ஒரு வரியாக அமைகின்றது. எனக்கு மிகவும் பிடித்த வரி என்றால் இந்த இரண்டாவது வரிதான். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. என்ன அருமையான வரிகள். நன்மையும் தீமையும் பிறர் கொடுத்து நமக்கு வருவதென்று.
தனி மனிதத்தில் இன்று நாம் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட், செல்ஃப் டெவலப்மெண்ட் என்று பலவாறு பல புத்தகங்களை படிக்கின்றோம். அதை ஒரே வரியில் சொல்லி முடிக்கின்ற அந்த வார்த்தை தான் தீதும் நன்றும் பிறர் தருவாரா. நீதான் உன்னுடைய நன்மைக்கும் உன்னுடைய தாழ்மைக்கும் உன்னுடைய தீமைக்கும் நீயே காரணம் என்று கூறுகின்ற வரிகள் எனக்கு மிகவும் பிடித்த வரிகள். இந்த கணியன் பூங்குன்றனாரை சில விஷமிகள் ஒரு தத்துவ பாடலாசிரியர் என்று தள்ளிவிட நினைக்கின்றனர். அவ்வாறு அவரை தள்ளிவிட முடியாது. எனக்கு என்ன வருத்தம் என்றால், இவ்வளவு அருமையான ஒரு பாடல் எழுதிய அந்த கணியன் பூங்குன்றனார் இரண்டு பாடல்கள் தான் நமக்கு கிடைத்திருக்கின்றது நினைக்கின்றேன். ஒன்று இந்த புறநானூற்று பாடல், இன்னொன்று நற்றிணை என்று நினைக்கின்றேன். இரண்டு பாடலை தவிர இந்த அருமையான புலவர் எழுதிய பல பாடல் பல பாடல் எழுதியிருக்க வேண்டும். அதாவது ஊற்றிலிருந்து தண்ணீர் சுரந்து கொண்டேதான் இருக்கும். அப்படி சிறந்த கருத்துக்களை கூறிய இந்த கணியன் பூங்குன்றனார் இன்னும் பல பாடல்களை கூறியிருக்க வேண்டும். அதை மடை போட்டு நீங்கள் வெள்ளத்தை தடுக்க முடியாது என்று கூறுகின்றது போல இவ்வளவு சிந்தனை வாய்ந்த ஒரு கவிஞரின் பல பாடலும் எழுதியிருக்க வேண்டும். அவை நமக்கு கிடைக்கப்பெறவில்லை என்பதே தமிழ் வரலாற்றில் எப்பொழுதும் கூறப்படுகின்ற துரதிருஷ்டமான ஒரு துன்பமான ஒரு விஷயம் என்னவென்றால், பல பாடல்கள் நமக்கு அழிந்து போய்விட்டன. இந்த கணியன் பூங்குன்றனாருக்கு ஒருவேளை இவர் எழுதிய பல பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கும் என்றால் தமிழ் புலவர்கள் வரிசையில் வள்ளுவருக்கு அடுத்த இடத்திலாவது இருந்திருப்பார் என்பது என்னுடைய அசைக்க முடியாத ஒரு கருத்து. கணியன் பூங்குன்றனாரின் இந்த எழுத்துக்கள் ஒரு தத்துவமாக பார்க்கப்பட்டு விடாமல் அவர் வாழ்ந்த காலத்து சமூகத்தின் ஒரு பிரதிபலிப்பாக நாம் எடுத்துக்கொண்டோமானால் நம் தமிழ் மொழியின் உயர்வும் இன்று தமிழர்களின் சாதிய வேறுபாடால் ஏற்பட்ட தாழ்நிலையும் நம்மால் நல்லா புரிந்து கொள்ள முடியும். சரி, தமிழர்களாகிய நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த எழுத்து யாதும் ஊரே யாவரும் கேளிர். கேளீர் என்ற வார்த்தை இங்கு மிக மிக முக்கியம். கேளீர் என்பதற்கு உறவினர் என்று பொருள். கணியன் பூங்குன்றனார் உலகத்து மக்களை எல்லாம், உலகத்தின் ஊர்களை எல்லாம் தன்னுடைய ஊர் என்று மட்டும் கூறி நிறுத்திக் கொண்டிருந்தால் அதை நாம் ஒரு வாரம் ஒரு சாதாரண விஷயம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் யாவரும் கேளீர், உலகத்து மக்கள் யாவரும் என்னுடைய உறவினர் என்று கூறுகின்றார். இது பழந்தமிழ் சமுதாய சமூகத்தின் ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக, ஒரு கோட்பாடாக இருந்திருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். பழஞ்சமூகத்து மக்கள், தமிழ் சமூகத்து மக்கள் இன்று சிலர் கண்மூடிக்கொண்டு கடிவாளம் போட்ட குதிரை போல் நேராக கூவிக்கொண்டு திரிவர்களைப் போல் இல்லாமல் உலக பார்வை உள்ளவர்களாக இருந்தனர். இன்னும் மாற்றி சொல்ல வேண்டும் என்றால் பழந்தமிழர்கள் இன்று ஆங்கிலத்தில் ஃபேமஸாக, இன்று ஆங்கிலத்தில் பிரபலமாக கூறுவது போல் காஸ்மோபாலிட்டன், குளோபல் சிட்டிசன், அதாவது உலக குடிமகன்களாக இருந்திருக்கின்றார்கள். உலகில் உள்ள எல்லா நாடுகளோடும் அவர்களால் வர்த்தக தொடர்பு வைத்திருந்தார்கள் என்று சொல்லி நாம் சிறுக முடித்து விடுகின்றோம்.
ஆனால் ஒரு அப்படி கூறும்பொழுது ஒரு உண்மையான ஒரு மிக ஆழ்ந்த ஒரு விடயத்தை நாம் மறந்து விடுகின்றோம். அவர்கள் அனைவரோடும் ஆங்கிலத்தில் கூறுவது போல they were at ease, அவர்களோடு அவர் மகிழ்ந்திருந்தனர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தகைய உலகளாவிய பார்வை எப்படி அவர்களுக்கு வந்திருக்க முடியும் என்றால், அவர்கள் அந்த உலகளாவிய பார்வை இருந்த ஒரு சமூகத்தில் வாழ்ந்திருந்தால் மட்டும்தான் வந்திருக்க முடியும். தங்களை அடைத்து வைத்துக் கொண்டு வாழ்ந்த ஆரியர்களைப் போலல்லாமல் உலகத்தையே தன்னோடு அரவணைத்துக் கொண்டு வாழ்ந்த சமூகமாக தமிழ் சமுதாயம் இருந்திருக்கின்றது. இதற்கு இன்னொரு உதாரணத்தையும் நாம் கூற முடியும். உலக பொதுமறையாம் திரும திருக்குறளில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இதை சில சாதிய விஷமைகள் எப்படி கூறுகின்றார் என்றால், ஆம், வள்ளுவரே கூறியிருக்கிறார் பாருங்கள், எல்லா தொழில் எல்லா பிறப்புக்கும் ஒக்கும் பிறப்பில், ஆனால் செய்தொழில் வேற்றுமையால் தான் உயர்வு வருகின்றது என்று, செய்தொழில் என்பது சாதி என்று கூறுகின்றனர். என்ன ஒரு முட்டாள்தனமான கீழ்த்தரமான ஒரு விளக்கம் என்று நீங்களே யோசித்து பாருங்கள். சாதி என்பது ஒன்று வரும் என்றால் அது பிறப்பிலே வந்திருக்க வேண்டும். இந்த முட்டாள்தனமான கீழ்த்தரமான கேவலமான சித்தாந்தங்கள் அன்று இருந்திருக்கும் போதுதான் வள்ளுவர் இந்த குறளை எழுதியிருக்கின்றார் போலும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அவர் சாதியை குறிப்பிட்டிருந்தார் என்றால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வார்த்தையே அங்க வந்திருக்க முடியாது. ஏனென்றால் சாதியத்தின்படி எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒக்காது, ஒன்று கிடையாது. நீ பிறக்கும் போதே சூத்திரனாகவும் சத்திரியனாகவும் வைசியனாகவும் பிராமணனாகவும் சண்டாளனாகவும் பிரிக்கப்படுகின்றாய். எப்படி எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒத்திருக்க முடியும்? இந்த ஒரு எழுத்திலேயே, இந்த ஒரு இந்த முக்கால் வரியிலே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற முக்கால் வரியிலேயே சாதியத்தை துடைத்து தூக்கி வீசி துவம்சம் செய்து விடுகின்றார் வள்ளுவர். இதை சில சாதிய விஷமைகள் செய்தொழில் வேற்றுமையால் உயர்வு உண்டல்லவா, தாழ்வு உண்டல்லவா, அதுதான் வள்ளுவர் சாதியத்தை கொடிபிடிக்கின்றார் என்று கேவலமாக நீசத்தனமாக பேசுகின்றனர். அவர் ஏன் செய்தொழில் வேற்றுமை என்றதை கூறுகின்றார்? செய்தொழில் என்பது நல்ல விஷயம், ஒரு நல்ல காரியங்களை செய்வது ஒரு தொழில், தீய காரியங்களை செய்வது ஒரு தொழில். நல்ல காரியங்களை செய்தாய் என்றால் செய்யதால் சிறப்பு, தீய காரியங்களை செய்தால் உனக்கு தாழ்ச்சி. உன்னுடைய பிறப்பு எல்லாருக்கும் ஒன்றுதான், நீ செய்கின்ற அந்த காரியங்கள்னாலேயே அந்த தொழிலினாலேயே உனக்கு உயர்வோ தாழ்வோ கிடைக்கின்றது என்பதே வள்ளுவரின் கருத்து. இந்த சமுதாயம் இப்படி இருக்க, தமிழ் சமுதாயம் பிறப்பை ஒன்றாக பார்த்து உலக மக்கள் அனைவரும் பேருக்கு தன்னுடைய சகோதரன் என்று சொல்லாமல் உலக மக்கள் அனைவரிடமே தன்னுடைய உறவினராக பார்க்கின்ற இந்த பார்வை ஒரு பக்கம் இருக்க, அப்படியே இதை நிப்பாட்டி விட்டு நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய நாகரீகத்தையும் அழிக்க புறப்பட்ட ஆரிய கூட்டத்தின் நாகரீகம் எப்படி இருக்கின்றது என்று நாம் பார்ப்போம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது உலக பொதுமறை, அதாவது தமிழர் பொதுமறை என்றாவது நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அந்த தமிழர் பொதுமறையில் உள்ள திருக்குறளில் உள்ள வரிகள். ஆனால் ஆரியர்கள் உடைய கோட்பாடாகிய அந்த மனுசாஸ்திரத்தில் எவ்வாறு கூறப்படுகின்றது?
ஒருவன் பிறப்பிலேயே பிராமணனாகவும் சத்திரியனாகவும் வைசியனாகவும் சூத்திரனாகவும் சண்டலாகவும் பிறக்கின்றான் என்று கூறப்படுகின்றது. ஒரு வர்ணத்தான் தனக்கு மேலுள்ள அனைத்து வர்ணத்தாருக்கும் அடிமையாக சேவகம் செய்ய வகை படைக்கப்பட்டிருக்கின்றான் என்பதுதான் அவருடைய கருத்து. அது குறிப்பாக இந்த நாலாவது ஐந்தாம் வர்ணத்தார் சூத்திரர்களும் சண்டாளர்களும் மற்ற மூன்று வர்ணத்தாருக்கும் அடிமைகளாக சேவை செய்பவர்களாகவே தங்கள் வாழ்க்கையை கழிக்க வேண்டும். அவர்களுக்கு சொர்க்கம் என்பதே கிடையாது. அவர்கள் வாழ்க்கையின் பிறவி பயனே மற்ற மூன்று வர்ணத்தாருக்கும் சேவை செய்வதே என்பதே மனுவனுடைய கருத்து. நாம் அனைவருமே அதில் இருக்கின்றோம் என்பதுதான் என்னுடைய கருத்து. சிலர் தாங்கள் இல்லை, தாங்கள் உயர்ந்த ஜாதி என்று சொல்லிக் கொள்கின்றனர், பரவாயில்ல. குறைந்தபட்சம் தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்களாக இருக்கின்றனர். இதுதான் ஆரியத்தின் கோட்பாடு. தமிழர்களின் கோட்பாடு எல்லா உயிர்க்கும் பிறப்புக்கும். ஆனால் ஆரியர்களின் கோட்பாடு பிறப்பு ஒத்த பிறப்பு கிடையாது. நீ தாழ்ந்தவனாக உயர்ந்தவனாக பிறக்கின்றாய், நீ உன் பிறந்த பிறப்பிலே இருந்து கொள்கிறாய். என்ன தொழில் செய்தாலும், நல்ல காரியம் செய்தாலும் கெட்ட காரியம் செய்தாலும் உன் சாதி உன் பிறப்பே உனக்கு உயர்வையோ தாழ்வையோ தரும். உன் செயலுக்கு எந்த விதமான மதிப்பும் கிடையாது என்பதுதான் ஆரியர்களின் கோட்பாடு. இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வார்த்தையே ஆர்களி ஆரியர்களின் கோட்பாட்டுக்கு முற்றிலும் முரணானது. அதை நாம் ஆங்கிலத்தில் கூறுவோம் என்றால் டயமெட்ரிக்கலி ஆப்போசிட் ஐடியாலஜி, அதாவது முற்றிலும் மாறுபட்ட எதிர் திசையில் உள்ள நார்த் போல் சவுத் போல் என்று கூறுவார், வடதுருவம் தென் துருவமான ஒரு கொள்கைகள். இந்த இரண்டு கொள்கை அமைப்புகளும் ஒன்றோடொன்று ஒன்றிணைந்து ஒத்து இயங்குவது என்பது நடக்கக்கூடாத காரியம். அப்படி ஒரு சூழ்நிலையில்தான் ஆரியமும் தமிழ் கொள்கையும் மோத வேண்டிய சூழ்நிலை இந்த சங்க காலத்தில் ஏற்பட்டது. மனிதர்களை அரவணைத்து வாழக்கூடிய ஒரு சமூகம், மனிதர்களை பிரித்தே வாழக்கூடிய ஒரு சமூகமான ஆரிய சமூகத்தோடு முதல் முதல் அவர்கள் சந்திக்க நேரிடும் போது ஏற்படுகின்ற அந்த உறவினால்தான், அந்த போராட்டத்தினால்தான் இன்றைய சாதி அமைப்பு வலுப்பெற்றது. இந்த சாதி அமைப்பு என்பது நான் உரக்க கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், நம்முடைய சங்க காலத்தில் கிடையாது. சங்க காலத்து பாடல்கள் யாதும் ஊரே யாவரும் கேளிர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், இதுவே தமிழர்களின் வாழ்வியலாக இருந்தது. இதை நான் எவ்வாறு கூறுகின்றேன் என்றால், நீங்கள் இதை என்னோட வள்ளுவருடைய வார்த்தையை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் வாழ்வியல் முறையிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். பழந்தமிழர் உலகம் முழுவதும் சென்றிருக்கின்றனர், அவர்களோடு வணிகம் செய்திருக்கின்றனர், அவர்களோடு அளவலாவி மகிழ்ந்திருக்கின்றனர். அதற்கு காரணம் அவர்கள் அனைவரையும் சமமாக மதித்து அவர்களோடு ஒரு நல்லுறவு வைத்திருந்ததுதான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி பிரிவினைவாதம் பேசி அப்படி மனிதர்களை ஏற்றத்தாழ்வு பேசுகிறவர்களாக இருந்தால் அவர்கள் அவ்வாறு இருந்திருக்க முடியாது. எந்த இடத்திலும் தமிழர்கள் யாரு யாரையுமே தாழ்வாக நினைத்ததில்லை, ஆனால் அவர்கள் எவரையும் தங்களுடைய உயர்ந்ததாக நினைத்ததில்லை என்பதுதான் அந்த சங்க காலத்தின் உண்மை.
இதற்கு நேர் எதிர்மனையான கருத்து பின்பு தமிழ் சமூகத்தில் புகுந்து தமிழ் சமூகத்தை சீரழித்து நமது மன்னர்களை கையில் எடுத்துக்கொண்டு இந்த கொள்கையில் தமிழ் சமூகத்தில் விஷமாக பரவி சாதியம் உழைத்து தமிழ் சமூகம் இன்று சாதியத்திற்குள் மூழ்கி சீரழிந்து விட்டது என்பதுதான் என்னுடைய வருத்தம். எல்லா சமூகங்களுக்கும் சின்ன சின்ன தவறு தவறுகள் இருக்கும், தமிழ் சமூகத்திலும் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்திருக்கும். ஆனால் பொதுவாக அந்த காலத்தில் வாழ்ந்து வந்த சமூகத்தில் தமிழ் சமூகம் உயரிய கொள்கையும் நேரிய சிந்தனையும் ஒரு சமூகமாக இருந்தது என்றால் யாராலும் மறுக்க முடியாது. அதற்கு நேர் மாறான அந்த ஆரிய பிரிவினைவாதத்தை பேசிய அந்த ஆரிய கோட்பாட்டையே இன்று மக்கள் தங்கள் கையில் தூக்கி கொண்டு சாதி என்ற ஒரு மகுடம் சூட்டி தங்களுக்கு தாங்களே ஒரு மகுடம், செருப்பு மகுடம் சூட்டி கொண்டு அதை வைத்து தெரிகின்றன என்பதுதான் என்னுடைய வருத்தம். உன் தலையில் இருக்கின்றது மகுடம் என்று நீ நினைக்கின்றாய், ஆனால் உன் தலையில் இருக்கின்றது ஒரு சாதி என்ற செருப்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த செருப்பை காலில் அணிய வேண்டுமே தவிர காலில் அணிந்து பிய்ந்து விட்டால் தூக்கி எறிய வேண்டும். அதை தலையில் தூக்கி சும சுமத்து கொண்டு தெரியாதீர்கள். சாதி என்பதை வெட்டி வெளி வெளியே வீசுங்கள். தமிழன் என்று முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். நம் சமுதாயம் எப்படி இருந்தது, நம் சமுதாயத்தில் உள்ள உயரிய விஷயங்கள் எப்படி இருந்தன என்பதை நீங்கள் ஒரு விசை நின்று யோசித்து பார்த்தீர்களானால், யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கூறிய கணியன் பூங்குன்றனாரின் வம்சங்களா நாம்? அந்த எண்ணம் நமக்கு இருக்கின்றதா? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், இதுவே தமிழ் சிந்தனை. பிரிவினை என்பது தமிழ் தமிழ் சமூகத்தில் கிடையாது. நாமும் கணியன் பூங்குன்றனாரையும் திருவள்ளுவரையும் நம்முடைய ஆசான்களாக, நம்முடைய முன்னோர்களாக, நம்முடைய வழிகாட்டிகளாக கொண்டு இணைந்த ஒரு தமிழ் சமூகத்தை உருவாக்குவோம், அதற்கான உறுதி எடுப்போம் என்று கூறி மீண்டும் ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.